வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் விருச்சக ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் கிரக நிலை மிகவும் கஷ்டங்களையும் தேவையில்லாத குழப்பங்களையும் தரக்கூடிய அமைப்பில்தான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராகு கேது குரு மூன்று கிரகங்களும் பாதகஸ்தானத்தில் இருப்பதால் மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம், ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது, கேது பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமருவது, குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது. இந்த கிரக கூட்டணி அமைப்பு பாதகத்தை செய்யும். கிரக நிலை சரியில்லை என்றால் கடினமாக உழைத்தும் அதற்கு தகுந்தவாறு நாம் நினைத்த மாதிரி வருமானம் இருக்காது. உடல் நலத்திலும் குடும்பத்திலும் செய்யும் தொழிலிலும் பிரச்சனைகளும் தடைகளும் தாமதங்களும் சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் தந்துவிடும். விருச்சக ராசிக்காரர்கள் சற்று பொறுமையாகவும் நிதானத்துடன் இருந்தால் நன்மைகளுக்கு குறைவிருக்காது. பொறுமையும் நிதானமும் இருந்துவிட்டால் நன்மைகள் நடக்குமா, எப்படி நடக்கும், கிடைக்கும் என்ற கேள்வி வரும். எப்பவுமே கெட்ட நேரத்தில் கெடு பலன்கள் என்பது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ராகு கேது. ராகு பகவான் ராசிக்கு 4இல் இருக்கும்போது சனியைப் போல ராகு செயல்படுவார், செவ்வாயைப் போல கேது செயல்படுவார். மனப்படப்படப்பு, குழப்பம், தேவையில்லாத டென்ஷன், நம்பிக்கையில்லாத மனிதர்கள் உங்களுக்கு நித்தமும் பிரச்சனைகளையும் நித்தமும் வீணான குழப்பங்களையும் தரக்கூடிய மனிதர்கள் உங்களை தினமும் தொல்லைகளை கொடுக்க ஆரம்பிப்பார்கள்.
இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு பாதகமான ஒரு நேரம்னு நினச்சிக்குங்க. சரி, குரு பகவான் 8இல் இருக்கிறார். குரு பகவான் 8இல் இருக்கும்போது ஒரு மனிதனுக்கு பொருளாதார உயர்வு என்பது கட்டாயமாக குரு பகவான் தந்தால்தான் அது நிலைத்திருக்கும். குரு பகவான் ராசிக்கு 8இல் இருப்பது என்பது நமக்கு நாமே குழி பறித்து கொள்கின்ற அளவிற்கு கெடு பலன்களாக இருக்கும். அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாவை வைத்துத்தான் இப்படியெல்லாம் நடக்கும். தசா என்பது உங்களுடைய ராசி. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்ற கிரகங்களாக இருந்தால் பாதகம் என்பது சொல்லிக் கொள்கின்ற அளவிற்கு கஷ்டமாகவும் நஷ்டமாகவும் இருக்காது. அதை தவிர்த்து 6, 8இல் அமர்ந்த கிரக தசா, நீச பகை பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார் என்றால் வீணான கெட்ட பெயர், வீணான அவச்சொல், வீணான இழப்புக்கள், பொருள் இழப்பு, தொழிலில் நஷ்டம், குடும்பத்தில் கஷ்டம், உறவு சிக்கல்கள், நண்பர்களிடையே கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி ஒற்றுமையும் சந்தோஷமும் இல்லாத நிலையில் பிரிந்திருப்பது, மூன்றாவது மனிதர்களால் தேவையில்லாத பிரச்சனைகளையும் வீண் வாக்குவாதங்களையும் சந்திப்பது. அது மட்டுமில்லாமல் 8ஆம் இடத்தில் பொருட்கள் திருடு போவது, பண மோசடிகள் நடப்பது, மற்றவர்கள் உங்களை ஏமாற்றி காசு பணம், கையில் உள்ள பொருட்களை ஏமாற்றி அபகரிப்பது, திடீர் வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகி அதன் மூலியமாக விரயம் ஏற்படுவது, உடல் நலத்தில் பாதிப்பு வந்தால் மருத்துவரிடத்தில் செல்லும்போது அதிகப்படியாக பண விரயமாவது.
அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு மிகவும் நெருங்கிய உறவுகள் யாராவது இருந்தால், நெருங்கிய உறவுன்னா யார்? அப்பா, அம்மா, நண்பர்கள், கணவன், மனைவி, பிள்ளைகள், உடன்பிறப்புகள், இவர்களால் பணம் விரயம் என்பது கட்டாயமாக இருக்கும். இது எல்லாமே நடந்துடும் சொல்ல முடியாது. இதில் ஏதாவது ஒன்று பணம் செலவாவதற்கும் பணம் விரயமாவதற்கும் வழியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாதகமாக இருக்கிறார். மிகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தால் உங்களால் இந்த கெட்ட நேரத்திலிருந்து மிகவும் குறுகிய காலத்தில் மீண்டு வந்து விடலாம். குரு பகவான் ராசிக்கு 8இல் ஓராண்டு காலம் கெடு பலன்களை தரமாட்டார். குரு பகவான் ராசிக்கு 8இல் இருக்கும்போது 4 மாதங்கள் கடினமான கஷ்டங்களை கொடுப்பார். அதற்கு பிறகு ஓரளவுக்கு கஷ்டங்களை குறைத்து கொடுப்பார். அதற்கு பிறகு வருகின்ற 4 மாதங்களில் அவர் 9ஆம் இடத்திற்கு சென்று தரக்கூடிய நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். இந்த 2025 குரு பகவான் 10ஆம் மாதம் இறுதியில் அதிசாரம் என்று சொல்லக்கூடிய அதிவேகமாக பயிற்சி பெற்று உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சென்று 9ஆம் இடத்தினுடைய நற்பலன்களை அள்ளி கொடுக்கத்தான் போகிறார். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். குரு பகவான் நல்ல இடத்தில் இருந்தால்தான் சனி பகவான் கெட்ட இடத்தில் இருந்தாலும் அவரை தடுத்து காப்பாற்றுவார். முக்கியமாக சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானே உங்களுக்கு பாதக நிலையில் இருப்பதினால், குரு பகவான் யாருங்க? முதல்ல வீட்டில் திருமணம் நடக்கணுமா குரு பலம் வேணும். வீடு கட்டணுமா குரு பலம் வேணும். வீட்டுக்கு கிரக பிரவேசம் செய்யணுமா குரு பலம் வேணும். புதிய தொழில் தொடங்கணுமா குரு பலம் வேணும். புத்திர பாக்கியம் கிடைக்கணுமா குரு பலம் வேணும். நண்பர்களும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும், குடும்பத்தில் இருப்பவர்களும் ஒற்றுமை இருக்கணுமா குரு பலம் வேணும். இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்ற குரு பகவான் 8ஆம் இடம் என்பது மிகவும் கொடிய பாதகத்தை தரக்கூடிய ஒரு ஸ்தானம்.
இந்த 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்ற காலம் என்பது மிகவும் முன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். விருச்சக ராசின்னு கிடையாது. இப்போ விருச்சக ராசிக்காரங்களுக்கு 8ல் இருக்க போகுதுனாக்கா அடுத்தது தனுசு ராசிக்காரங்களுக்கு வரும். எப்பவுமே குரு பகவானை வைத்து பல வகையிலும் பலன்களை சொல்லக்கூடிய ஒரு ரகசியமும் இருக்குது. குரு கெட்டால் எல்லாம் தடை, சனி கெட்டால் வாழ்க்கையை வெறுத்து போகின்ற அளவிற்கு பாதகங்கள் இருக்கும். என்ன காரணம்? குரு பகவான் ஓராண்டுக்கு ஒரு முறை பயிற்சி ஆவதால் தடைகளும் நஷ்டங்களும் கஷ்டங்களும் வரும். பிறகு பயிற்சி பெற்றவுடன் உங்களுக்கு அந்த நஷ்டங்களும் கஷ்டங்களும் ஈடு செய்கின்ற அளவிற்கு அவர் பலமாக உங்களுக்கு நற்பலன்களை தந்து விடுவார். ஒரு வருஷம் பொறுமையாக இருந்தால் போதும். ஆனால் சனி பகவான் கெட்ட இடத்தில் இருந்தால் 2.5 வருஷம் 30 மாதம், ஏழரை சனியாக வந்துட்டால் 90 மாதம். அதனால்தான் யாரை பார்த்தாலும் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சனி பகவான் ஏழரை சனியாக வந்தாலும் ஒரு பயம், அர்த்தாஷ்டம சனியாக வந்தாலும் ஒரு பயம், கண்டக சனி அஷ்டம சனியாக வந்துட்டால் மிகவும் கடினமான கஷ்டங்களை கொடுத்து விடுவார் என்று சனி பகவானை பார்த்து பயப்படுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. சனி பகவானை பொறுத்தவரையில் விருச்சக ராசியான உங்களுக்கு ராசிக்கு 5இல் இருக்கிறார். பாதகன் சொல்ல முடியாது. அதே போல் மிகப்பெரிய சாதகனும் சொல்ல முடியாது. 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். பிள்ளைகளால் மனக்கவலையும் பிள்ளைகளுக்காக செலவு செய்கின்ற ஒரு சூழ்நிலையும், பிள்ளை பூர்வீகம் சொந்த பந்தம் இப்படி சொல்லக்கூடிய இடம்தான் இந்த பூர்வ புண்ணியஸ்தானம். அதனால் சில பிரச்சனைகள் வருமே தவிர பெரிய பாதிப்புகள், பெரிதளவு நஷ்ட கஷ்டங்கள் என்று சனி பகவானால் சொல்லிவிட முடியாது. இன்னொன்று, ராகு பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கும்போது 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். இதே 4ஆம் இடம் வண்டி வாகனத்தையும் குறிக்கும். இதே 4ஆம் இடம் பெற்ற தாய் உறவை உங்களுக்கு சொல்லும். உங்களுடைய உடல் நலத்திலும் பாதிப்பு வரும், வண்டி வாகனங்களிலும் பிரச்சனை வரும்.
அதே போல் உங்களுடைய பூர்வீக சொந்தத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களால் சில பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். அப்படி வரும்போது இதை சரி செய்ய வேண்டுமென்றால் உங்களுக்கு குரு பகவான் இப்பொழுது இருக்கின்ற 8ஆம் இடத்தை தவிர்த்து 9ஆம் இடத்திற்கு சென்றால்தான் அவரால் உங்களுக்கு நன்மைகளை செய்ய முடியும். இதிலும் சில நன்மைகள் இருக்கும். எந்த கிரகங்கள் குருவின் பார்வை பெறுகிறதோ அந்த கிரகம் மிக வலிமையாக செயல்பட்டு நற்பலன்களை தந்துவிடும் என்கின்ற ஒரு ஜோதிட ரகசியமும் இருக்கு. இப்போ குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கிறார். குரு பகவானின் 9ஆம் பார்வை மகர ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மீது பதியும். இது குரு சண்டால யோகமாக மாறக்கூடிய அமைப்பும் இருக்கு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுவாங்க இல்லையா? கெட்ட கிரகங்கள் கெட்டால் அவர்களால் உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பில் மாறிவிடும். ஆனால் ராகு பகவான் தான் கெட்டவர், குரு பகவான் சுப கிரகம் இல்லையா? இந்த குரு பகவானுடைய 9ஆம் பார்வை குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கொண்டு அவருடைய 9ஆம் பார்வையை ராகு மீது பதிவதால் அவரால் உங்களுக்கு பெரிதளவு நஷ்டங்கள் இருக்காது. ஒரு சிலருக்கு விரயங்கள் குறையலாம். உடல்நலத்தில் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சிறிதளவு கஷ்டம் வந்து விலகிவிடலாம். இவ்வளவு தான் செய்ய முடியும் குரு பகவானால். இந்த பாதிப்பெல்லாம் யாருக்கு அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, திருமணம் ஆகாத விருச்சக ராசிக்காரர்களுக்கு பெருசாக நஷ்டம் சொல்ல முடியாதுங்க. ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பில் ஆர்வம் இல்லை. எவ்வளவு படித்தாலும் அவர்களுக்கு பெருசாக ஞாபக சக்தி அவ்வளவு இல்லை. நாம் நினைக்கின்ற அளவுக்கு அவங்க படித்து நல்ல மார்க் வாங்கலை. இப்படி சில குறைகளாக தான் இருக்கும். ஆனால் குடும்ப தலைவன், குடும்ப தலைவி, குடும்பத்தை கட்டி காக்கின்ற பொறுப்புள்ள ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, ஒரு வியாபாரம் செய்கிறாங்க, சொந்த வியாபாரம். ஒரு தொழில் செய்கிறாங்க, சொந்த தொழில். ஒருவேளை பிஸ்னஸ் செய்கிறவங்களா இருக்கலாம், ஒருவேளை பெரிய ஒரு தொழிலை செய்து சில ஆட்களையும் பல ஆட்களையும் வச்சு கொண்டு வேலை செய்கிறவங்களுக்கு தான் இது பாதிப்புகள் சற்று அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அவர்கள் உங்களுக்கு பல வகையிலும் கஷ்டங்கள் கொடுக்கின்ற மனிதர்களாக மாறுவாங்க. ஏன்னா பொறுப்புகளை சுமக்கிறவங்களுக்கு தான் இந்த காலகட்டத்தில் சிறு பாதகமோ பெரிய பாதகமோ என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா தான் முடிவு செய்யணும். ஒருவேளை யோக தசாவாக இருக்கா, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. யோக தசான்னா என்ன? யோக தசான்னா கிரகங்கள், ஒரு கிரகங்கள் இருப்பது நல்ல நேரம் சொல்லுவாங்க. யோகம் என்றாலே ஒரு ராசியில் இரண்டு கிரகங்கள் இருப்பது. இதுக்கு பல வழி இருக்குது. இந்த கஜகேசரி யோகம், பர்வத ராஜயோகம், குரு சந்திர யோகம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா புத ஆதித்ய யோகம், ருசி யோகம், பசி யோகம்னு பல வகையில் உங்களுக்கு யோகங்கள் வந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் யோக தசாக்களாக இருந்தால் பெருசாக கஷ்டங்கள் கொடுக்காது, நஷ்டங்களும் இருக்காது. ஒருவேளை பாதக தசாவாக இருந்தால்தான் கொஞ்சம் விழிப்புடன் இருக்கணும். விழிப்புடன் எவ்வளவு நாளைக்கு தான் இருக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இப்போ கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருந்தாலே தொழிலில் பல வகையான மாற்றங்கள் இருக்கும். ஒன்று, கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது தொழில் மாற்றம் ஏற்பட்டால் கட்டாயமாக முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனால் இருக்கிற தொழிலை ஒரு தொழிலை நம்ம விட்டுட்டு புதுசாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணுன்னாக்கா அந்த தொழிலுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும், எவ்வளவு முன்னேற்றத்துக்காக கடினமாக உழைக்கணுன்றது அது உங்களுக்கு தான் தெரியும். நம்ம வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள் உங்கள் மேலே கோவப்படலாம், இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க உங்களை வேலையிலிருந்து எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், இல்லை மூன்றாவது மனிதர்களாக இருந்தால் கூட உங்களை தொழிலை செய்ய விடமாட்டாங்க 10இல் கேது இருக்கும்போது.
அதே போல் அந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் தொழில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், வீணான அலைச்சல், மன உளைச்சல், குழப்பங்கள், மன சஞ்சலங்கள் இதையெல்லாம் கொடுத்து கொண்டே இருப்பார். இவருன்னு இல்லை, குரு பகவானே 10ஆம் இடத்திற்கு வந்தாலும் பதவிக்கு ஆபத்து. அதுவும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் நட்பு கிரகமாக வரக்கூடியது குரு பகவான். நட்பு கிரகமாக வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பகை கிரக வீட்டில், அதாவது புதன் எப்பவுமே விருச்சக ராசிக்காரங்களுக்கு பகை, நன்மைகளை அவ்வளவு எளிதில் செய்ய மாட்டார். எப்பவுமே விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசி 8ஆம் இடமாக வரும். மேச ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசி 6ஆம் இடமாக வரும். இப்படி 6க்கு 8ஆக வருவதினால் அந்த இடத்தில் அமர்ந்த குரு பகவான் கெடு பலன்களை சற்று அதிகமாகத்தான் செய்வார். இதிலிருந்து நீங்கள் மிகவும் எளிமையான முறையில் புரிந்து கொண்டு செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, 10ஆம் மாதம் இறுதி வரை, அதாவது 11ஆம் மாதம் வரையில் சற்று பொறுமையாக இருக்கணும். அர்த்தாஷ்டம சனியை தாங்கிட்டீங்க, ஒரு 6 மாதம் பொறுமையாக இருந்தீங்கன்னாக்கா ராகு கேது சனி பகவான் செய்கின்ற சில கெடு பலன்களை கூட நற்பலன்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் மாற்றத்தால் நன்மைகள் நடக்கும். பொறுமையாக இருங்கள் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.